Chennai Pallikaranai அருகே கட்டுமான நிறுவன உரிமையாளரை விசிக பிரமுகர் தாக்கிய சம்பவத்தின் CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Chennai பள்ளிக்கரணையில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் உரிமையாளர் கமல்ஹாசன் என்பவரின் அலுவலகம் மற்றும் வீடு அமைந்துள்ளது. புத்தாண்டு தினத்தில் அவரது அலுவலகம் சென்ற விசிகவை சேர்ந்த செல்வகுமார் என்பவர் தனது நண்பர்களோடு சேர்ந்து கமல்ஹாசனை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் பேரில் செல்வகுமார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சாதி பெயரை குறிப்பிட்டு கமல்ஹாசனும் அவரது மனைவியும் திட்டியதால் அவர்களை தாக்கியதாக செல்வகுமார் கொடுத்த புகாரின் பேரிலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவத்தின் CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உனக்கு நேரம் சரியில்லை, எங்களுக்கு நேரம் சரியில்லையா?
உட்கார சொல்றேன், உட்கார சொல்றேன், உட்கார சொல்றேன்.
ஏய் டேய், நீ எங்க பேசினாலும் ஓகே, எனக்கு அது பிரச்சனை இல்ல.
திருமாவளவனே பேசுனாங்க, உட்காருங்க.
என்ன நீ பெரிய பருப்பா?
ம்.
நேத்து போட்டேன்னு சொல்லிட்டு மேல சொல்லிட்டாங்க.
உனக்கு சொல்லிட்டேன், டீசெண்டா சொல்லிட்டேன், ஏதோ டெம்பரரி போகணுன்ற நீ பரவாயில்ல, நீ எங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணாலும் பரவாயில்ல.
வணக்கம் சார். என் பேர் கமலஹாசன், ஏ கமலஹாசன். அப்பா பேர் வந்து டி ஆனந்தன் பிள்ளை. வயசு 46. என்னோடய ஆஃபீஸ் வந்து பள்ளிக்கரணையில் இருக்குது. அட்ரஸ் வந்து Keerthi Murugas apartment, flat F2, first floor, 8B, Kamakoti Nagar main road, Pallikaranai, Chennai 100. இதில் வந்து இந்த இடத்த நான் தான் வாங்கி பில்டிங் கட்டி 2008லேருந்து 2010க்குள்ளே நான் வந்து எல்லாருக்கும் விற்றேன். என்கிட்ட வந்து வாங்கின ஒருத்தர் வந்து சுதர்சன் பேர். அவர்கிட்ட வந்து வீடு வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டு செல்வகுமார்னு ஒருத்தர் வந்து விடுதலை சிறுத்தையில் மாநில செயலாளராக அப்பா பொறுப்பில் இருந்தவர். இப்போ இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பார்த்தா இப்போ குடியிருக்கார். ஓனர்ஷிப் அவர் பேரில் கிடையாது. ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து பண்ணால் அவர் மேலே மொட்டை மாடியில் தண்ணி அடிக்கிறாங்க. மற்றதெல்லாம் வந்து நெய்பர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் எதுவும் அதை நம்ம சரி பரவாயில்லன்னு வந்து பொறுத்துட்டு தான் இருந்தோம். நாங்கள் எல்லா சங்கடத்தையும் பொறுத்துக்கிட்டு இப்போ வந்து பண்ணால் மொட்டை மாடியில் ஷெட்டு போட்டாப்புல. அது வந்து இப்போ நெய்பர் வந்து ஷெட்டு போடுறாங்க, நீங்கள் தான் பில்டரு, நீங்கள் கேளுங்கன்னு சொன்னதுனால நான் போயிட்டு வந்து பண்ணால் ஷெட்டு போடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்ததுக்காக போய் கேட்டேன். அதை மீறி என்னைக்கு போட்டிருக்காங்க. என்னுடைய ஸ்டாஃபு போய் போட்டிருக்காங்களான்னு ஃபோட்டோ எடுக்க போனப்போ ஸ்டாஃபையும் அடிச்சுட்டு 6-7 பேர் தாங்க மேலே உட்காந்து தண்ணி போட்டவங்க மொத்தமாக வந்து என்னை அடித்து 6-7 பேர் சேர்ந்து அடித்து என் பல்லெல்லாம் உடச்சி என் ஆஃபீஸ்லாம் வந்து பண்ணால் டேமேஜ் பண்ணியிருக்காங்க டோட்டல்.